நமக. முருகா சரணம். இவர் படத்தை பார்த்தாலே துன்பம் தீரும். சேஷாத்ரி சுவாமிகள். அவர் குழந்தையாயிருந்தபோது அவர் அம்மா ஒரு பொம்மை கடைக்கு அழைத்து சென்றாராம். அங்குள்ள ஒரு பொம்மையை இவர் தொட்டாராம். அவ்வளவுதான், உடனே அக்கடையிலிருந்த எல்லா பொம்மைகளும் உடனே விற்று தீர்த்தன. கடைக்காரர் அதிர்ச்சியாகி, இது சாதாரண கையல்ல, தங்க கை என்று வணங்கினாராம். ரமண மகரிஷி சிறுவனாக இருக்கும்போதே தன் வீட்டை விட்டு திருவண்ணாமலையை தேடி வந்து மலையின் உச்சியில் ஒரு குகைக்குள் தவம் செய்தபோது ஆழ்நிலைக்கு போய்விட்டார். அவரை கரையான்களும் எறும்புகளும் அரித்து தின்றுவிட்டன. புற்று ரமணரின் தலையை மூடும் சமயம் சேஷாத்ரி சுவாமிகள் கண்டு அவரை மீட்டு மக்களிடம் இது மகா ஆத்மா, ரொம்ப பெருசு, பத்திரமா பார்த்துக்கங்க என அறிமுகப்படுத்தியவர். இவர் படத்தை பார்த்தாலே உங்க கஷ்டமெல்லாம் தீரும். ஈரோடு கரூர் சாலையில் கொடுமுடி அருகே ஊஞ்சலூர் என்னும் ஊரில் காவேரி கரையில் இவரது வழிபாட்டுத்தலம் உள்ளது. முக்கியமாக திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் ஆசிரமமும் அதிர்ஷ்டாசனமும் இருக்கிறது. ஓம் சேஷாத்ரி சுவாமிகள் பொற்பாதம் போற்றி. நன்றி.